இந்த ஃபைல பே கொடுத்துடுவாங்க சரி என்ன டு எடுத்துடுவா சரி சார் என்ன உங்க பிரச்சனை புருஷன் பொண்டாட்டி சண்டை தான் குழந்தை இல்லைன்னு சொல்லி என் பொண்ணு கொடுமை சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பஞ்சாயத்து இருக்கையா அங்க நியாயம் கிடைக்கல தானே இங்க வந்திருக்கோம் சரி சரி இருங்க இந்த பார் ஸ்டேஷனுக்கு புது எஸ்ஐ வந்திருக்காரு இவனை இங்க விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் போங்க சரிங்க ஐயா நான் எதுக்கு சார் இங்க ஏய் சொல்லுங்க சையா இங்க பாரு நீ திரும்பி வரும்போது இந்த பொண்ணு கூட்டிட்டு வராத நீ மட்டும் வா எதுக்கு சார் சொல்றல்ல எல்லாம் உனக்கு சொல்லணும் போயா போங்கமா வாமா சீக்கிரம் வாங்கிட்டு வர மாட்டியா குட் மார்னிங் சார் வணக்கங்க பொம்பளை புள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்குன்னா ஏதோ பெரிய கஷ்டம் தான் வந்திருக்கணும் ஆமா சார் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காரு அழக்கூடாது பொம்பளை புள்ள அழுதா நான் சும்மா இருக்க மாட்டேன் உன் கஷ்டத்தை நான் வா இந்த தீக்குறதுக்கு வாழ்க்கை நடத்தணும்டா அதை விட்டுட்டு அடிக்கிற திருட்டு பாயல உள்ள எழுத்துட்டு போங்க என் பொண்ணுக்கு எப்படியாவது நீதி வாங்கி தரணும் சார் நான் பிறந்ததே பொண்ணுங்களுக்கு நீதி வாங்கி தரதான் நீ இரு நீ வா வா ஐயோ கடவுளை இவன் கடவுளை பட்டுருச்சு இத்தனை வருஷத்துல உனக்கு இப்படி நீதி கிடைச்சிருக்குமா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தைய பொறக்கலையா நீ என்னடா செஞ்சுக்கிட்டு இருந்த மானங்கட்ட பேல ஓ போங்க சீக்கிரம் இங்க வந்து போங்க சாஸ்திரி ஐயா வந்துட்டேன் ஐயா மறுபடியும் நான் இப்படி ஒரு பெரிய மனுஷனோட சேர்ந்து வேலை பாப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பாக்கலையா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓ நடிப்பு ரொம்ப நல்லாவே இருக்கு கேஸ் ஏதாச்சும் இருக்கா ஐயா இது எல்லாமே கேஸ் தான் இந்த கேஸ் இல்ல ஓஹோ அதுவா ஐயா சாவித்ரி அம்மானு ஒரு பெரிய சாத்வீகமான இடம் இருக்குயா நல்லா இருக்குமா ஆஹா

எனக்கு கத்து கொடுக்க வேண்டாம் எனக்கே தெரியும் புராணத்துல வரும் பராசுரன் கதை தெரியுமா அவனுக்கு ஊர் அழிக்காம இருக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தர்னு லஞ்சுக்கு அவனுக்கு ஒரு மனுஷன் அதுதான் அவங்க அக்ரிமெண்ட் நான் கூட அப்படிதான் சாப்பாட்டுக்கு பதிலா பணத்தை சாப்பிடுவேன் பொண்ணுங்களுக்காக எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன் டெய்லியும் ஸ்டேஷனுக்கு கொடுத்து விடுற மாமூலு இந்த மாதிரி ஆளுங்க கையில இல்ல நல்ல அழகான பொண்ணுங்க கையில கொடுத்து விடணும் காலையில் அப்புறம் இன்னைக்கு யார கொடுக்க போற ஜோதி ஸ்வேதா சரளா லக்ஷ்மி எல்லாரும் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க காஸ்ட்ரனுடைய பசி மொத்தத்தியே ஒரே தடவள முடிக்க முடியல இதுதான் வேணு எனக்கு சித்தி நா காலேஜ் பட்டுندர ஆ ஆ சரிம்மா இன்னைக்கு பேமென்ட் இவ கையில கொடுத்து விடு ஆ அது வந்து அவ படிச்சிட்டு இருக்காங்க எனக்கு எஜிகேட்டட் அன்எஜுகேட்டட்லாம் தேவையில்லை பெர்ஃபாமன்ஸ் தான் முக்கியம் ஒரு மூணு நாள் கழிச்சு அனுப்பி வைக்கிறேங்க லேடீஸ் ப்ராப்ளமா இந்த மாதிரி பொண்ணுக்காக மூணு நாள் இல்லை மூணு ஜென்ம வரையும் கூட காத்திருக்கலாம்

மறுபடியும் என்ன பண்ணாமா வீட்டு விட்டு வெளிய போய் ரொம்ப சைட்டு பண்ணிட்டாரு அப்படியா அது சாமி எப்ப இவர் நார்மல் ஆவாரு சீக்கிரத்துலயே அது கண்டிப்பா நடக்குமா அப்புறம் இந்த வீடு வசதி எல்லாம் போதுமா ஐயோ எல்லாம் நல்லா இருக்கு சாமி ரொம்ப நல்லதுமா வர் வேலையே காலையில இருந்து இப்ப வரைக்கும் இங்க தான் ஓய் என்ன பிடிச்சிருக்கா என் கூட வரியா வா

எப்போ போ நடந்துருக்கு இப்ப வந்து நீங்க சொல்றா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அதான் சொன்னா அத இல்லடா நம்ம நந்தா சாமி குப்ப சீதாப்பிணை சுத்துறானாமே என்னாச்சுடா உங்களுக்கு எல்லாரும் இப்படி முழிக்குறீங்க டேய் சீன் போடாதடா நீ உன் மனசுல இருக்கிறத பேசுற மாதிரியே தெரியலடா ஊர்ல இருக்குறவங்கला சொல்றாங்களே நீயே வந்து சொல்றியா அடே முழிசா சொல்ல இல்ல நம்ம நந்தா கிட்ட சொல்லி அந்த பொண்ண டான்ஸ் ஆட ஒத்துக்க வச்சீங்கன்னா சாமி அந்த செங்கله கொஞ்சம் ஏடு சீக்கிரம் ஏர்ரா எதுக்குடா இது போ

இதை இப்படி அடிச்சுட்டே இல்ல ஹாஸ்பிட்டல் வாங்கற பாத்துக்கலாம் அங்க வரது நம்ம நந்தா தானே வண்டியை கொஞ்சம் நிறுத்து இங்க வாடா ஏன்பா நந்தா உனக்கு யாரும் கிடைக்கலையா அந்த பொண்ணு பின்னாடி போய் போற அவளும் அவன் சித்தியும் சேர்ந்து வாழ்க்கையை அழிச்சிடுவாங்கடா உனக்கு ஒரு தங்கச்சிருக்கால அவளுக்கு கல்யாணம் பண்ண வேணா போடா போ போய் உருப்படுற வேலையை பாரு நம்ம சொல்லி அப்படியே நிக்கிறான் பாரு போடா நந்தா திருந்த மாட்டான் இவன்

பத்து வயசுல இருந்தே தெரியும் அம்மா எழுந்திருங்கம்மா அம்மா அப்பா எழுந்திருங்கப்பா அப்பா அம்மா எழுந்திருங்கம்மா அம்மா அம்மா

வேணுனா நீ கூட இங்கே தங்கிக்கலாம் டேய் உம் என்னடா யோசிச்சிட்டு இருக்க சாப்பாடு போடுறேன்னா உனக்கு புரியாதா தங்கச்சி குடுறா? குடுங்கறல கொடுக்க மாட்டேன் நான் கொடுக்க மாட்டேன் நில்லுடா டேய் டேய் இங்க வாடா இந்த மாதிரி பொண்ண காதலிக்கிறனால எனக்கு புத்தி கெட்டு போச்சுன்னு எல்லாரும் நினைச்சிட்டிங்கல்ல ஆனா அன்னைக்கு அவ மட்டும் இல்லனா இன்னைக்கு என் தங்கச்சி என் கூட இருந்திருக்க மாட்டா கஷ்டம் வரும்போது மனசுக்குள்ள அழுக வரும் அந்த கண்ணீர் கூட வத்தி போச்சுன்னா ஒரு சில நேரம் நம்மளை பார்த்து நம்மளே சிரிப்போம் அவளோட சிரிப்பு கூட அப்படித்தாண்டா அவள் அந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வருவேன்